Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி தோட்டம், 1 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பஞ்சாயத்து தார் சாலையிலிருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை எழில் சூழ்ந்த கொல்லிமலை அடிவாரத்திலே அமைஞ்சிருக்குங்க. கொல்லிமலைஅடிவாரம் புளியஞ்சோலை பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. புளியஞ்சோலை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஏரியா அது. நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து சுற்றி பார்த்துட்டு போவாங்க அந்த ஏரியாவில். அங்கே தற்போது ஒரு டேம் வசதியும் ரெடி ஆகிட்டுருக்கு. மற்றபடி இதில் ஒரு பெரிய மாமரம் ஒன்று இருக்குது. கொஞ்சம் மாங்காய்கள் அறுவடை ஆகிடுச்சி, இருந்தும் இன்னும் பேலன்ஸ் காய்கள் நிறையா இருக்குது. இது வந்து நல்லா பெரிய மரங்க. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் ஒரு 4-5 தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு சிறிய செட்டு வசதி ஒன்று இருக்குங்க இதில். பாருங்கள், மாங்காயெல்லாம் நல்லா பெரிய பெரிய காய்களாக இருக்குது. இந்த ஏரியாவே முழுசும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செம்மண் பூமி ஏரியாங்க இது எல்லாமே. ஏன்னா மலை அடிவாரம் பக்கமாக இருக்குது. இது மலை அடிவாரத்தை ஒட்டி இல்லைங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் மலை இருக்குது. அதனால் அது வந்து முன்னாடி இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். அதாவது புளியஞ்சோலை அப்படின்றது ஒரு சுற்றுலாத்தலமாக அமைக்க போகிறாங்க கவர்மெண்டில். இப்போயும் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அதனால் வருடம் முழுவதும் வற்றாத தண்ணீருடன் இந்த ஏரியாவில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது அட்ஜாயின்லேயே பார்த்திங்கனாக்கா ஒரு சிறிய வாய்க்கால் இருக்குது. மழை தண்ணீர் கொல்லிமலையிலேருந்து வர தண்ணீரும் இந்த வழியாக போகும். அதுவும் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். மற்றபடி தண்ணீர் பிரச்சனையே இல்லைங்க. அடிக்கடி கொல்லிமலையில் மழை பெய்துகிட்டே இருக்கும். அதனால் தண்ணீர் ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், தண்ணீர் மேலேயே கிடக்கு, நிறைஞ்சு கிடக்குங்க. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்ல அகலமான கிணறும் கூட. அதே மாதிரி அந்த தோட்டத்தில் உள்ள ஒரு பெரிய பலாமரம் ஒன்று இருக்குது. அந்த பலாமரத்துலேயும் பார்த்திங்கன்னா இப்போ பலா காய்கள் இருக்குது. அதான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, பலா காய்கள் நிறையா இருக்குங்க. ஏன்னா மலை அடிவாரத்துன்றதுனால நல்லா செழிப்பாகவும் நல்லா சூப்பராக இருக்குது.
அதனால் இயற்கை எழில் சூழ்ந்த கொல்லிமலை அடிவாரத்தில் சூப்பரான கிளைமேட்டில் அமைஞ்சிருக்குங்க. 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் வீடியோவில் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துட்டு நேரடியாக ஓனர்கிட்டயே பேசிக்கோங்க. அதனால் அது டைரக்டு கரையத்திலே இருக்குங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம வீடியோ பார்க்குற அனைத்து வியூவர்ஸும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த தோட்டத்துக்குள்ளே போகிற பாதையெல்லாம் இருக்குது. இது பொது பாதைங்க, எல்லோரும் இதில் வந்து போயிட்டுருப்பாங்க. அதனால் பாதை பிரச்சனை இல்லை, எல்லாம் பொது பாதையாக. செம்மண் பூமி தோட்டம், கொல்லிமலைஅடிவாரம், அருமையான கிளைமேட்டில் இருக்குது. பக்கத்தில் அடுத்தடுத்த தோட்டத்தில் குடியிருப்புகள் இருக்குது, வீடுகள் இருக்குது. அதனால் குறைந்த பட்ஜெட்டில் எங்களுக்கு 1.5 ஏக்கர், 2 ஏக்கர், 1 ஏக்கர் அந்த மாதிரி கேட்டவங்களாம் பாருங்கள். இது 1 ஏக்கர் 50 சென்ட் இருக்குங்க. பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.